இன்றைய தியானம் பேரமைப்பு. அண்டநாயகா, நீ அண்டங்களை அமைத்திருக்கும் முறையை காண்போர் மனம் கலங்குவதும் இல்லை, குறை கூறுவதும் இல்லை. இயற்கையின் அமைப்பு அருளே வடிவெடுத்தது. இம்மி அளவு கேட்டையோ பட்சபாதத்தையோ அதில் காண முடியாது. நுண்ணிய தளிரை இரக்கத்தோடு அது பாதுகாக்கிறது. பெருவலிவு படைத்த ஒன்று அவ்வலிவை முறை தவறி கையாளாது இருக்கும்படி இயற்கை பார்த்து கொள்கிறது. அது கேட்டை களையவும் நலத்தை காக்கவும் செய்கிறது. இவ் அமைப்பை அறிவதும் அருளை அறிவதும் ஒன்றே. இதை அறிபவர் அமைதி பெறுகின்றனர். இம்மாநிலத்தில் இருந்தபடியே இருந்து சும்மா அருளை தொடரும் நாள் என்னாலோ.